உத்தரவு. அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்க இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா, சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். குட்டி பாபாவை தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா. 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்க இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா, சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். குட்டி பாபாவை தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா, 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில் சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா, சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். குட்டி பாபாவை தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா, 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில் சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். குட்டி பாபாவை தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா, 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில் சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். குட்டி பாபாவை தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா, 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நீ நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
நான் சீரடியில் இருக்கேன். சீரடியில் சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபா இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் குட்டி பாபாவும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறவங்களும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து வியாபாரத்துக்காக பண்ணல, மக்களுக்கு ஒரு உதவி. 10 பேருக்கு வாய்ப்பு. 10 பேரில் உங்களுடைய பேர் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொள்ளலாம். காரில் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பாபா என்கிட்ட இருக்குது. கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய பாபா, சின்ன பாபா. 10 பேருக்கு தான் வாய்ப்பு. 10 பேரில் உங்கள் பேர் இருந்தால் என்ன தேடுவீங்க.
நீ நான் எங்க இருக்கேன்னா சீரடியில இருக்கேன். திருப்பதியில நார்த் இந்தியாவில திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா லாங்குவேஜ் மக்களும் வர்றாங்க. பாபாவால ஈஸியா பார்க்க முடியாது. அவருடைய அனுகிரகம், அவருடைய உத்தரவு, அவர் உங்களை அழைக்காமல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருந்து சினிமா பிரபலங்கள் வரை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. திருப்பதிக்கு அப்புறம் அதிகப்படியான மக்களால் வரக்கூடிய இடம், வணங்கக்கூடிய தெய்வமாக சீரடி சாய்பாபா இருக்காரு. இங்க வந்து நிறைய வைப்ரேஷன், நிறைய மக்கள் இங்க சீரடியில உணர்றாங்க. அதாவதுங்க, சீரடி பொறுத்தவரையில நல்லா ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னா இங்க வரலாம். பணம் வேணும்னா திருப்பதி போகலாம். மனசு அமைதி, ஒரு நல்லொழுக்கம், பாவ கர்மா இதெல்லாம் தேடுறதுக்கு சீரடி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சீரடியில் இருக்கேன். சீரடியில் சில அரிய பொருட்களை மக்களுக்கு கொண்டு வந்து தரலான்னு யோசனை பண்ணியிருக்கோம். ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு. அந்த 10 பேர் சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா சீரடிக்கு வர முடியாதவங்களுக்கு சீரடி சாய்பாபாவுடைய பாதம் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது 10 பேருக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தியும் கொண்டு வர்றோம். வியாபார ஸ்தலத்தில் இந்த மூலிகை கலந்த ஊதுவத்தி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை ஏற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் பெருகி வியாபாரம் பெருகின்ற ஒரு நம்பிக்கை.